நாடு முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு உடன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதலானது அளிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களை செய்தியாளர் ஆசிரியர் தமிழரசனிடம் தகவல்களை கேட்கலாம். தமிழரசன், மக்கள் தொகை கணக்கெடுப்போட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மாநிலங்கள் தனித்தனியே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தேவையில்லை அப்படின்றதையும் அறிவிச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்கலாம்?
மாற்றி அமைத்த ஒரு சில தருணங்களில் மிக முக்கியமான தருணங்கள் இடஒதுக்கீடு தொடர்பான செயல்பாடுகள். அத்தகைய இடஒதுக்கீட்டுக்கு அடிப்படையான சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த தொடர் கோரிக்கை குரல்கள் இந்திய அரசியல் தலைவர்களால் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பான அறிவிப்பு மத்திய அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு மத்திய அமைச்சர் ashwini vaishnaw தெரிவித்திருக்கிறார். இனி நடக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படும் என்ற ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் எதிர்க்கட்சிகளால் தொடர்ச்சியாக, குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய தலைவர் rahul gandhi யால் மிகவும் அழுத்தமாக முன்வைக்கப்பட்டு வந்த ஒரு கோரிக்கை சாதிவாரி கணக்கெடுப்பு. கடந்த சில ஆண்டுகளாகவே அந்த கோரிக்கை என்பது பல்வேறு தரப்பினராலும் வலியுறுத்தப்பட்டு வந்த நிலையில் அதற்கான ஒரு அறிவிப்பாக மத்திய பாஜக அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்தியா முழுவதிலும் இருந்து பல்வேறு தலைவர்கள் இந்த அறிவிப்பை வரவேற்ற வண்ணம் இருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. மிக முக்கியமாக கடந்த சில ஆண்டுகளாக பீகார் மாநிலத்தில் மாநில அரசு, நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு இடஒதுக்கீடை அதிகரிப்பதன் நோக்கமாக ஒவ்வொரு தனி மனிதர் மற்றும் சமூக சாதிவாரியான மக்களின் பிரதிநிதித்துவம் சரியாக கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டு அங்கு இடஒதுக்கீட்டின் வரம்பு என்பது அதிகரிக்கப்பட்டது. சாதிவாரி கணக்கெடுப்புக்கான அனுமதியை அளித்த உச்ச நீதிமன்றம் ஆனால் இடஒதுக்கீட்டு உயர்வு உச்சவரம்பை அனுமதிக்கவில்லை, அதனை ரத்து செய்திருக்கிறது. அதற்கு பிறகு ஆந்திரா, தெலங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள், குறிப்பாக தெலங்கானாவிலும் இதே மாதிரியான கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டு இடஒதுக்கீடு அறிவிப்பு அதிகரிக்கப்படுகிறது என்ற ஒரு கருத்தும் வெளியிடப்பட்டதையும் நாம் பார்த்தோம். பல்வேறு விதமான இது தொடர்பான கோரிக்கை குரல்கள் ஒவ்வொரு மாநில அரசும், குறிப்பாக தமிழ்நாடு அரசும் இவ்வாறாக மேற்கொள்ள வேண்டும். சமூக நீதியை அதிகம் வலியுறுத்தக்கூடிய திமுக உடனடியாக தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்ள வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் வலியுறுத்தி வந்த நிலையில் மாநிலங்களின் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தேவையில்லை, மத்திய அரசு இனி நடக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதிவாரி கணக்கெடுப்பை மேற்கொள்ளும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் மத்திய அமைச்சர் ashwini vaishnaw. சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் 93 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த விவரங்கள் வெளியிடப்படுமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. 1881ஆம் ஆண்டு அப்போது பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தின் போது மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது நடைபெற்றது. ஒவ்வொரு பத்தாண்டுக்கும் ஒருமுறை என்பது இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற்ற நிலையில் 1931ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இறுதியாக மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகு நடக்கக்கூடிய பத்தாண்டுகளுக்கு ஒருமுறை பின்பற்றக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பட்டியலின மற்றும் பழங்குடியின மக்களின் பிரதிநிதித்துவத்திற்காக அவர்களின் எண்ணிக்கை மட்டுமே பதிவு செய்யப்படும். மற்றபடி OBC மற்றும் முற்பட்ட வகுப்பினரின் எண்ணிக்கை என்பது பதிவு செய்யப்படாத ஒரு நிலையை நீடித்து வருகிறது. இருப்பினும் கடந்த 2011ஆம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் இரண்டாவது ஆட்சி காலத்தில் அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் சாதிவாரி கணக்கெடுப்பு சோசியோ எக்கனாமிக் சென்சஸ் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டு 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சமூக பொருளாதார ரீதியிலான சாதிவாரி பதிவு என்பதும் மேற்கொள்ளப்பட்டது. அப்போது அந்த கணக்கெடுப்பின் விவரங்கள் வெளியிடப்படவில்லை. ஏனென்றால் காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அமைச்சரவை கூட்டத்திலேயே இரண்டு விதமான முடிவுகள் இருந்தன. குறிப்பாக ஜெய்பால் ரெட்டி, வீரப்ப மொய்லி, ஃபரூக் அப்துல்லா போன்ற மத்திய அமைச்சர்கள் இந்த விவரங்களை வெளியிடலாம் என்ற கருத்தை கொண்டிருந்தனர். மறுபக்கம் ப. சிதம்பரம் உள்ளிட்ட ஆனந்த் சர்மா மற்றும் சரத்பவார் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள், மூத்த தலைவர்கள் இந்த விவரங்களை வெளியிடக்கூடாது என்ற இருவேறு நிலைப்பாட்டை எடுத்தனர். அதற்கு பிறகு அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் மத்திய அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு இந்த முடிவை மேற்கொள்ளலாம், சிறப்பு கூட்டம் என்பது கூட்டப்படும் என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். ஆனால் 2014ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றம் என்பது ஏற்பட்டது. அதற்கு பிறகு 2014ஆம் ஆண்டுக்கு பிறகு மத்திய பாஜக அரசு ஆட்சிக்கு வந்த பின்னும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த விவரங்கள் வெளியிடப்படவில்லை. அவ்வப்போது இது தொடர்பான கேள்விகள் என்பது எழுந்து வந்ததையும் நாம் பார்த்தோம். அதற்கு பிறகு ஒரு சில வலியுறுத்தல்களுக்கு பிறகு நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர் அரவிந்த் பனகரியா தலைமையில் ஒரு குழு என்பது அமைக்கப்பட்டது. அந்த குழுவில் இது தொடர்பான பல்வேறு விவாதங்கள், வாத பிரதிவாதங்கள் மேற்கொள்ளப்பட்டு முடிவுகள் வெளியிட வேண்டுமா வேண்டாமா என்ற முடிவு எடுக்கப்படும் என்ற அறிவிப்பு மத்திய அரசால் கொடுக்கப்பட்டது. கூடுதலாக ஏற்கனவே ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு எடுத்திருந்த சாதிவாரி கணக்கெடுப்பில் பிழைகள், குறைபாடுகள் நிறைய இருக்கின்றன. எனவே அவற்றை அடிப்படையாக கொண்டு எந்த விதமான முடிவுகளும் எடுப்பதற்கு வாய்ப்பில்லை என்ற ஒரு கருத்தையும் மத்திய பாஜக அரசு மேற்கொண்டிருந்தது நமக்கு நினைவிருக்கலாம். அதற்கு பிறகு பல்வேறு விதமான கட்டங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற ஒரு விஷயத்தை பாரதிய ஜனதா கட்சி அரசு தவிர்த்து வந்ததையே நாம் பார்த்தோம். குறிப்பாக 2021ஆம் ஆண்டு மகாராஷ்டிர அரசு உச்சநீதிமன்றத்தில் இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பான வழக்கு ஒன்றை பதிவு செய்திருந்தது. அதற்கு பதிலளித்திருந்த மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நிர்வாக ரீதியிலான சிக்கலான கடினமான ஒரு அம்சமாக இருக்கும் என்று அதனை தவிர்த்ததையும் நமக்கு நினைவிருக்கலாம். கூடுதலாக ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடைபெற்ற ஒரு பரப்புரை கூட்டத்தின் போது அப்போதைய மத்திய உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷா சாதிவாரி கணக்கெடுப்பு நிச்சயம் நடத்தப்படும், ஆனால் தற்போது அதற்கான சூழல் இல்லை என்ற ஒரு கருத்தையே தெரிவித்து வந்திருந்தார். பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து இவ்வாறான சாதிவாரி கணக்கெடுப்பு மேற்கொள்வதை தவிர்த்து வருகிறது, அதற்கு அரசியல் காரணங்கள் இருக்கின்றன என்று காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் தரப்பில் இருந்து கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது பாரதிய ஜனதா கட்சி இவ்வாறான ஒரு முடிவை எடுத்து அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் தரப்பில் இருந்து ராகுல் காந்திக்கு கிடைத்த ஒரு வெற்றி, அவரது முயற்சிக்கு குரலுக்கு கிடைத்த வெற்றி என்று கூறுகின்றனர். மறுதரப்பில் பாரதிய ஜனதா கட்சி சமூக நீதியின் பால் நம்பிக்கை கொண்டு மக்களுக்கான நன்மை கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு முடிவு என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு கருத்தை அவர்கள் தரப்பில் முன்வைத்து வருவதையும் பார்க்கிறோம். கடந்த காலங்களை நாம் திரும்பி பார்த்தோமேயானால் 1980இல் அமைக்கப்பட்ட மண்டல் கமிஷன் பரிந்துரைகள் VP Singh காலகட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. அப்போது காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட நாட்டினுடைய பெரும்பான்மையான எதிர்க்கட்சிகள் மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை அமல்படுத்தி, அதாவது பிற்படுத்தப்பட்டோருக்கு 27% இடஒதுக்கீடு என்பது அமல்படுத்தப்பட்டதை கடுமையாக எதிர்த்த அந்த ஒரு வரலாற்று சம்பவங்களையும் நாம் நினைவு கூறுகிறோம். அதற்கு பிறகு காங்கிரஸ் கட்சியின் இடஒதுக்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த நிலைப்பாடு என்பது பெருமளவில் மாற்றம் பெற்றதையும் நாம் அறிகிறோம். தற்போது பாரதிய ஜனதா கட்சியுமே அவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை பல்வேறு தளங்களில் பதிவிட்டு சமூக நீதிக்கான கட்சி என்ற ஒரு கருத்தை அவர்கள் கூறுவதையும் பார்க்கிறோம். பல்வேறு தளங்களில் ஓபிசிக்கான பிரதிநிதித்துவம் குறித்து rahul gandhi கேள்வி எழுப்புகிறார். ஆனால் மிகப்பெரிய ஒரு பதவியில் ஒரு ஓபிசி இருப்பது அவரது கண்ணுக்கு ஏன் புலப்படவில்லை என்று தன்னை குறிப்பிட்டு மோடி அவர்கள் பதிலடி கொடுப்பதையும் நாம் பார்க்கிறோம். இந்த வகையில் மிக முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக, ஒரு அறிவிப்பாக சாதிவாரி கணக்கெடுப்பு நாடு முழுவதும் மக்கள் தொகை கணக்கெடுப்போடு மேற்கொள்ளப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. நிர்வாக ரீதியிலாக, அரசியல் ரீதியிலாக இந்த முடிவு என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, அரசியல் களங்களில் இது எப்படியாக எதிரொலிக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.